அல்போன்ஸ் புத்திரன் இயக்கவுள்ள புதிய படத்தில் நிவின் பாலி நாயகனாக நடிக்கவுள்ளார். 2015ஆம் ஆண்டு வெளியாகி இந்திய அளவில் அனைவராலும் கொண்டாடப்பட்ட படம் பிரேமம். இதற்கு பிறகு அல்போன்ஸ் புத்திரன் கோல்டு படத்தினை இயக்கினார். இப்படம் பெரும் தோல்வியை தழுவிய நிலையில் தொடர்ந்து பல்வேறு நடிகர்களிடம் அடுத்த படத்துக்கான கதைகளை கூறி வந்தார். தற்போது அல்போன்ஸ் புத்திரன் கதையில் நிவின் பாலி நடிப்பது உறுதியாகி இருக்கிறது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளது. இந்த கூட்டணி மீண்டும் இணைவது ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை உண்டாக்கியுள்ளது. லெனின் படத்தில் இருந்து ஸ்ரீலீலா விலகியிருக்கிறார். முரளி கிஷோர் இயக்கத்தில் அகில் அக்னேனி ஸ்ரீலீலா நடிப்பில் தொடங்கப்பட்ட படம் லெனின். இதன் முதற்கட்ட படப்பிடிப்பு முடிவடைந்த நிலையில் தற்போது தேதிகள் பிரச்சனையால் இப்படத்தில் இருந்து விலகியிருக்கிறார் ஸ்ரீலீலா. ஸ்ரீலீலாவுக்கு பதிலாக பாக்யஸ்ரீ போஸ் ஒப்பந்தமாகி இருக்கிறார். ஸ்ரீலீலாவை வைத்து 3 நாட்கள் மட்டுமே படப்பிடிப்பு நடத்தியிருப்பதால் பெரிதாக பாதிப்பில்லை என்று படக்குழு பதிலளித்துள்ளது. ஸ்ரீலீலா ஏன் இப்படத்தில் இருந்து விலகியிருக்கிறார் என்பது குறித்து விசாரித்த போது பவன் கல்யாண் நடித்து வரும் உஸ்தாத் பகத்சிங் படப்பிடிப்பு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் ஸ்ரீலீலா தான் நாயகியாக நடித்து வந்தார். ஆனால் பவன் கல்யாண் அரசியலில் மும்முரமானதால் இதன் படப்பிடிப்பு நடைபெறவே இல்லை. தற்போது படப்பிடிப்பு தொடங்கப்பட்டு இருப்பதால் லெனின் படத்தில் இருந்து விலகி உஸ்தாத் பகத்சிங் படத்திற்கு தேதிகள் ஒதுக்கிவிட்டார் ஸ்ரீலீலா என்கிறார்கள். நாயகியாக பாக்யஸ்ரீ போஸ் ஒப்பந்தமாகி இருப்பது குறித்து படக்குழு விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க உள்ளது. சித்தாரே ஜமீன்பர் படத்தின் தமிழ் பதிப்புக்காக சிவகார்த்திகேயனிடம் மன்னிப்பு கேட்டு தொலைபேசியில் பேசியிருக்கிறார் அமீர்கான். RS Prasanna இயக்கத்தில் அமீர்கான், ஜெனிலியா உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான படம் சித்தாரே ஜமீன்பர். சமீபத்தில் இந்தியில் வெளியான இப்படம் விமர்சனம் ரீதியாக பெரும் வரவேற்பை பெற்றது. தற்போது இதன் வரவேற்பை தொடர்ந்து இப்படத்தின் பின்னணியில் என்ன நடந்தது என்பதை பேட்டி ஒன்றில் விவரித்துள்ளார் அமீர்கான். சித்தாரே ஜமீன்பர் படத்தில் நடிக்க வைப்பதற்காக ஃபர்ஹான் அக்தர் மற்றும் சிவகார்த்திகேயன் என இருவரிடமும் பேசினோம் என்றும், ஹிந்தி மற்றும் தமிழில் எடுக்க திட்டமிட்டு படப்பிடிப்பு தேதிகளை வாங்கினோம் என்றும், அவர்களுக்கு கதை மிகவும் பிடித்திருந்தது என்றும் தெரிவித்தார். ஆனால் திரைக்கதையை இறுதி செய்யும் வேளையில் பணிபுரிந்த போதுதான் நாம் ஏன் இந்த படத்தில் நடிக்கக்கூடாது என தோன்றியது என்றும், அந்த அளவுக்கு எனக்கு இக்கதை பிடித்திருந்தது என்றும் தெரிவித்தார். இயக்குனர் ஓகே சொன்னவுடன் ஃபர்ஹான் அக்தர் மற்றும் சிவகார்த்திகேயன் ஆகிய இருவரிடமும் தொலைபேசி வாயிலாக பேசி மன்னிப்பு கோரியதாகவும், அவர்களுக்கு முதலில் ஏமாற்றமாக இருந்தாலும் பின்னர் எனது சூழலை புரிந்து கொண்டார்கள் என்றும், அதற்கு பிறகுதான் ஹீரோவாக நடித்ததாகவும் அமீர்கான் பேசியுள்ளார்.
கருப்பு படத்தின் பணிகளை முடித்துவிட்டு வெங்கி அட்லூரி இயக்கத்தில் உருவாகும் படத்தில் கவனம் செலுத்தி வருகிறார் சூர்யா. இதன் முதற்கட்ட படப்பிடிப்பு ஹைதராபாத்தில் முடிவடைந்தது. தற்போது சூர்யா, ஜோதிகா இருவரும் சுற்றுலா சென்றிருக்கிறார்கள். அவர்கள் திரும்பியவுடன் மீண்டும் அடுத்த கட்ட படப்பிடிப்பு தொடங்க உள்ளது. இதனிடையே சூர்யா 46 படத்தின் கதைக்களம் குறித்து இயக்குனர் வெங்கி அட்லூரி பேசியிருக்கிறார். முதலில் ஒருவருடைய வாழ்க்கை வரலாற்றை மையப்படுத்தி கதை ஒன்றை இயக்கத்தான் முடிவு செய்தேன் என்றும், ஆனால் சூர்யா சார் வாழ்க்கை வரலாற்றில் நடிக்க ஆர்வமாக இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். பிறகு குடும்ப கதை மையப்படுத்திய கதை ஒன்றை சூர்யாவிடம் கூறியதாகவும் அதனை கேட்டவுடனே மிகவும் பிடித்திருப்பதாக சொன்னார் என்றும் இயக்குனர் வெங்கி அட்லூரி கூறியுள்ளார். நீண்ட நாட்களுக்கு பின் மனித உணர்வுகளை கொண்ட ஒரு மகிழ்ச்சியான குடும்ப படமாக இது இருக்கும் என்றும், சஞ்சய் ராமசாமி போன்றதொரு கதாபாத்திரத்தில் சூர்யா சாரை காண்பீர்கள் என்றும் வெங்கி அட்லூரி தெரிவித்துள்ளார். நாகவம்சி தயாரித்து வரும் சூர்யா 46 படத்தில் மமிதா பைஜு நாயகியாக நடித்து வருகிறார். ஜி.வி. பிரகாஷ் இசையமைப்பாளராக பணிபுரிந்து வருகிறார். அடுத்த ஆண்டு கோடை விடுமுறைக்கு இப்படம் வெளியாகும் என கூறப்படுகிறது.